டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் @Anbudan lkn. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருங்க. இன்னைக்கு ஹிந்தி ஈஸியாக கற்றுக்கலாம். ஹிந்தி நான் சொல்லி கொடுக்குறேன். படிங்க, பேசுங்க, கற்றுக்கோங்க. ரொம்ப ஈஸி. ஸ்போக்கன் படிக்கிறதுக்கு எழுதுறதுக்கு எல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்த பாடத்தை படிங்க, ரொம்ப ஈஸி. இன்றைக்கி நாம் படிக்க போகிறது யஹா வஹா கஹா. இந்த மேலே இருக்கிற புள்ளிக்கு பேர் சந்திர பிந்துன்னுவாங்க. சந்திரன் மாதிரி ஆஃப் நிலா மாதிரி இருந்து மேலே ஒரு புள்ளி இருக்கிறதுனால இதுக்கு பேர் சந்திரபிந்து. இது நீங்கள் பேசும்போது ஹா இந்த மாதிரி இந்த மாதிரி மூக்கில் பேசணும். யஹா வஹா கஹா, இங்கே அங்கே எங்கே, here தேர் வேர், எப்படி நாம் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு பேசுறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யஹா இங்கே, ஹியர், பஹா அங்கே, தேர், கஹா எங்கே, வேர், ஹா ஆமாம், எஸ், நஹீம் இல்லை, ஹானா ஆமாம், நஹீனா இல்லை. ஓகேவா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகே, வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். ய வித்யாலய ஹை, ய வித்யாலய ஹை, இது பள்ளிக்கூடம். வித்யாலயம்னா நம்ம தமிழில் கூட வித்யாலயம் தானே சொல்லுவோம். இது பள்ளிக்கூடம். ய சபரி மகா வித்யாலய ஹை, இந்த வித்யாலயம் பள்ளிக்கூடத்துக்கு பேர் என்ன? ய சபரி மகா வித்யாலய். இது சபரி மகா வித்யாலய். This is Sabari Maha Vidyalaya. ய கஹா ஹை, இது எங்கே இருக்குது அப்படின்னா, ய கஹா ஹை எங்கே இருக்குது, இது எங்கே இருக்கிறது, வேர் is it? ய சேலம் மகாநகர் மேம் ஹை. ய சேலம் மகாநகர் மேம் ஹை, இது சேலம் மாநகரில் இருக்கிறது. It is in the Salem town. Okay, புரியுறதா உங்களுக்கு? ஓகே, இப்படியே பேசி பழகுங்க. படிக்கிறதுக்கு பேசுறதுக்கு எல்லாமே ஈஸி. ஒரு நாலு தடவை படிச்சிங்கன்னா வந்துடும். சத்தமாக படிக்கணும். சத்தமாக படிக்கும்போது தான் உங்களுக்கு இந்த பேசுகிற நாலேஜ் வந்து உங்களுக்கு வரும். ஓகேவா? அடுத்தது ய மைதான் ஹை. ய மைதான் ஹை, இது விளையாட்டு திடல். This is a play ground.
மைதான் கஹா ஹை? மைதான் கஹா ஹை? விளையாட்டுத் திடலில் யார் இருக்கிறார்கள்? மைதான் மே கோன் ஹை? விளையாட்டுத் திடலில் யார் இருக்கிறார்கள்? Who is in the play ground? Play கிரவுண்டில் யார் இருப்பாங்க? பசங்க விளையாடுவாங்க. மைதான் மேம் ராம் ஹை. மைதானத்தில் ராமன் இருக்கிறான். விளையாட்டுத் திடலில் ராம் இருக்கிறான். ஓகேவா? இந்த மேமெல்லாம் நான் புள்ளி வச்சு பேசுகிறேன் இல்லையா, இப்போ சொல்லி கொடுக்குறேன் இல்லையா? பட் பேச்சு வழக்கில் மே இப்போ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இம்மெல்லாம் சேர்த்து சொல்ல மாட்டாங்க பேசும்போது. கா மதாம கா கோன் ஹை அப்படின்னு தான் பேசுவாங்க. அது பேச்சு வழக்கு. பட் நம்ம படிக்கிற போது அந்த இம்மெல்லாம் நல்லா உச்சரிச்சுக்கணும். ஓகேவா? மைதான் மேம் ராம் ஹை. விளையாட்டுத் திடலில் ராம் இருக்கிறான். Ram is in the play ground. Sham B Maidan May high. Sham கூட மைதானத்தில் இருக்கிறான். இந்த பி என்ன அர்த்தம்? ஆல்சோ. ஷாம் பி மைதான் மேம் ஹை. ஷாம் கூட விளையாட்டுத் திடலில் இருக்கிறான். Sham is also in the play ground. ய கர் ஹை. இது வீடு. ய கர் high. This is a house. இந்த வீடு. ய சுபாஷ் கா கர் ஹை. இது சுபாஷினுடைய வீடு. This is Subhash house. புரியுறதா உங்களுக்கு? ஓகே, நெக்ஸ்ட் பேஜ் போகலாமா? வெயிட் பண்ணுங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்கூலில் படிக்கிறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஈஸி. घर में घर में माँ बाप और சுபாஷ் ஹைம். கர்னு இங்கே கொடுத்துருக்காங்க. உச்சரிக்கும் போது கர்ன்னு சொல்லணும். பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க கேஹெச்ஏஆர் அது மாதிரி. கர் மேம் மா பாப், மான அம்மா, பாப்னா அம்மா அப்பா, மாதா பிதா அப்படி கூட சொல்லலாம். மா பாப் அப்படிம்பாங்க. இதெல்லாம் பேச்சு வழக்கு. மா பாப் ஆர் சுபாஷ் ஹை. வீட்டில் அம்மா அப்பா மற்றும் சுபாஷ் உள்ளனர். ஹைம் இங்கே புள்ளி வச்சிடணும் ப்ளூரலுக்கு. Mother father and Subhash are in the house. ஒன்று பார்த்தீங்களா? இந்த சப்ஜெக்ட் வந்து இங்கிலீஷில் வரும்போது கடைசியில் வந்துடுது, இது வந்து முன்னாடி வந்து. எப்போவுமே ட்ரான்ஸ்லேஷன் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
घर में शिवानी भी है. घर में शिवानी, शिवानी பொண்ணு, शिवानी भी है. வீட்டில் சிவானியும் இருக்கிறாள். Shivani is also in the house. Shivani கூட வீட்டில் இருக்கா. ராம் கஹா ஹை? ராம் கஹா ஹை? ராம் எங்கே இருக்கிறான்? Where is Ram? எங்கே இருக்கான் ராம்? ஓகேவா? ராம் கஹா ஹை? ராம் எங்கே இருக்கிறான்? ராம் பாட்ஷாலா மேம் ஹை. ராம் பாட்ஷாலா மேம் ஹை. பாடசாலா, பாட்ஷாலான்னா பள்ளிக்கூடம். ராம் பள்ளியில் இருக்கிறான். ராம் எங்கே இருக்கான்? பள்ளியில் இருக்கான். Ram is in the school. ஸ்கூல்னு போடலாம், பாட்ஷாலான்னு போடலாம். பாட்ஷாலா கஹா ஹை? பாட்ஷாலா கஹா ஹை? பள்ளிக்கூடம் எங்கே இருக்கிறது? Where is the school? பள்ளிக்கூடம் எங்கே இருக்கிறது? பாட்ஷாலா செவப்பெட் மே ஹை. செவ்வாப்பேட்டை, சேலத்தில் இருக்கிற ஒரு இடம் செவ்வாப்பேட்டை. பாட்ஷாலா செவ்வாப்பேட் மே ஹை. பள்ளிக்கூடம் செவ்வாய்ப்பேட்டையில் உள்ளது. School is in Sevvaipettai. இது வந்து சேலத்தை, சேலம் நகர்லேயும் சேலத்தை சுற்றி இருக்கிற இடங்கிறதுனால சேலம் செவ்வாப்பேட்டையை பற்றி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. Thanks for. क्या उपवन में लड़के हैं? क्या उपवन में लड़के हैं? இந்த கொஸ்டின் மார்க் வந்தாவே இன்டராகேட்டிவ் சென்டென்ஸ், பிரஷ்ன வாக்கியம், அதுக்கு இந்த கியா வந்துடணும். क्या उपवन में लड़के हैं? என்ன தோட்டத்தில் சிறுவர்கள் இருக்கிறார்களா? Are there boys in the garden? பசங்க இருக்காங்களா தோட்டத்தில் அப்படின்னு கேட்குறது தான். ஓகேவா? உபவன் மே லடுக்கே ஹை. ஹா, இந்த ஹா வந்துருச்சு பாருங்க. எஸ், உபவன் மே லடுக்கே ஹை. உபவன் மே லடுக்கே ஹை. ஆமாம், தோட்டத்தில் சிறுவர்கள் இருக்கிறார்கள். Yes, the boys are in the garden. Upvan, பாக், பகீச்சா எல்லாமே தோட்டம்தான். ஓகேவா? உபவன் மே और क्या है? उपवन में और क्या है? உபவனில் தோட்டத்தில் இன்னும் என்ன இருக்குது? और क्या है? இன்னும் என்ன இருக்குது? What else in the garden? उपवन में एक गाय और एक मोर भी है. उपवन में एक गाय ஒரு பசு, और एक மோர் ஒரு பிகாக் மயில் இருக்கிறது. உபவன் மே தோட்டத்தில் ஒரு பசு மற்றும் ஒரு மயிலும் கூட இருக்கிறது. எக் மோர் பி, இந்த பி வந்து ஆல்சோ தோட்டத்தில் ஒரு பசு மற்றும் ஒரு மயிலும் கூட இருக்கு. There is a cow and also a peacock in the garden.
ஓகே, கோடா கஹா ஹை? கோடா கஹா ஹை? குதிரை எங்கே இருக்கிறது? கோடானா குதிரை. Where is the horse? கோடா மைதான் மேம் ஹை. கோடா மைதான் மேம் ஹை. குதிரை மைதானத்தில் உள்ளது. Horse is in the ground. Okay, புரியுறதா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு லெசன். மறக்காமல் பாருங்கள். பேசுகிறதுக்கு, எழுதுறதுக்கு, படிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே உதவியாக இருக்கும். கொஞ்சம் சத்தமாக படித்து பழகுனீங்கன்னா நீங்கள் நல்லா பேசலாம். ஓகே, இப்போ அடுத்த பாடம் மை, தும், ஆப். மைம்னா நான், ஓகேவா? தும்னா நீ, ஆப்னா நீங்கள். இன்னும் சொல்லப்போனால் கிராமட்டிக்கலாக first person, second person, third person. First person யார்? மைம், நான். நான் என்னை பற்றி சொல்கிறேன். தும் நீ எதிரில் நிற்கிற, தும் செகண்ட் பர்சன். ஆப் நீங்கள், நானும் நீ இல்லை, மூணாவது மனுஷன், தேர்ட் பர்சன். இப்படி வரும்போது உங்களுக்கு நல்லா புரியும். ஓகேவா? மைம், தும், ஆப். ஆப் வந்து நம்மளை விட வயசில் மூத்தவங்கள வாங்க போங்கன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ சொல்லும்போது இந்த ஆப் யூஸ் பண்ணணும். தும்னு நம்ம விட வயசு, சரியான வயசு, நம்மளை விட வயசு கீழே இருக்கிறவங்கள தும் சொல்லலாம், நீ அப்படின்னு சொல்கிறோமா தமிழில்? அதே தான். மைம் நான். இதை வந்து ஸ்கூலில் படிக்கிற பசங்களாம் மே மேன்னுவாங்க, ஆடு மாதிரி மே தகும் அப்படிம்பாங்க. இங்கே அப்படி இல்லை, படிக்கும்போது நல்லா மைம் புள்ளியோடு படிச்சுக்கோங்க. மை நான், ஹம் நாங்கள், வி, தும் நீ, you, app நீங்கள், தாங்கள், யூ. இங்கிலீஷில் இருந்தால் எல்லாமே யூ தான். ஓகேவா? ஹூ இருக்கிறேன், ஹைம் இருக்கிறோம், ஹைம் மேலே புள்ளி வச்சிடணும். ஹோ இருக்கிறாய், ஆர், ஹைம் இருக்கிறீர்கள். இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிராமட்டிக்கலாக ஒன்று சொல்கிறேன். மைம்னு சென்டென்ஸ் வந்தால் முடியும் போது ஹூம்னு முடியணும். நான் இருக்கிறேன், நான் சாப்பிடுகிறேன், நான் போகிறேன், நான் வருகிறேன், அப்படி. நான் வந்தால் சென்டென்ஸ் எப்படி முடியணும்? ஹூம்னு முடியணும். My whom, mime Rajesh whom, mime காத்தா ஹூம், அப்படி முடிக்கணும். ஓகே, தும்னு வந்தா தமிழ் என்ன சொல்லுவோம்? நீ இருக்கிறாய், நீ போகிறாய், நீ சாப்பிடுகிறாய், அப்படி. அதே மாதிரி தும் வரும்போது ஹோ வரணும். தும் வரும்போது வேர்பு கூட ஹோ வரணும். இப்போ பாருங்க, நான் சொல்லிக் கொடுக்குறேன், நல்லா கற்றுக்கங்க.
மைம் ராகுல் ஹூம், நான் ராகுல். மைம் ராகுல் ஹூம், ஐ ஆம் ராகுல். மைம் ஊர்மிளா ஹூம். ஊர்மிளா ஸ்பெல்லிங் பாருங்கள் எப்படி எழுதிருக்கு. ஊ இர் மீலா. இர் வந்து அடுத்த லெட்டருக்கு மேலே எப்படி போடணும், உச்சரிக்கும் போது இங்கே நடுவில் உச்சரிக்கணும். மைம் ஊர்மிளா ஹூம், நான் ஊர்மிளா, ஐ ஆம் ஊர்மிளா. அடுத்தது தும் கோன் ஹோ, தும் கோன் ஹோ, நீயா, who are you. தும் வந்துச்சுனாவே ஹோ வந்துடணும். மைம் வந்தால் சென்டென்ஸ் ஹூம்னு முடியணும், தும் வந்தால் சென்டென்ஸ் ஹோல முடியணும். இப்போ புரியுறதா உங்களுக்கு? நல்லா சத்தமாக படிங்க, நோட்டு வச்சு எழுதி பாருங்க, இப்போ உங்களுக்கு ரொம்ப புரியும். மைம் பகத் ஹூம், my Bhagat, என் பேர் பகத்யா, நான் பகத், ஐ ஆம் பகத். மைம் வக்கீல் ஹூம், வக்கீல், நான் வழக்கறிஞர். வக்கீல் தமிழ்லையும் வக்கீல் சொல்லுவோம், அட்வொகேட். நான் வழக்கறிஞர், ஐ ஆம் எ லாயர். ஓகேவா? கியா தும் சிவா ஹோ, என்ன நீ சிவாவா? கியா தும் சிவா ஹோ, தும் வந்ததுனால ஹோ வந்துருச்சு. கியா தும் சிவா ஹோ, என்ன நீ சிவாவா? Are you Siva? Naheem mime Siva Naheem. Naheem ரெண்டு தடவை வரும். ஹா வந்தாலும் ரெண்டு தடவை, நஹீம் வந்தாலும் ரெண்டு தடவை. நஹீம் மைம் சிவா நஹி ஹூம், இல்லை நான் சிவா இல்லை. No, I am not Shiva, I am not Shiva. Mime Bharathi ஹூம், mime Bharathi ஹூம், நான் பாரதி, ஐ ஆம் பாரதி. ஓகே. ஆப் கோன் ஹைம், நீங்கள் யார்? இங்கே ஆப் வந்துருச்சா, இங்கே ஹைம் மேலே புள்ளி வச்சிடணும். ரெஸ்பெக்ட், ரெஸ்பெக்ட் வந்தாலும் சரி, ப்ளூரல் வந்தாலும் சரி, இந்த ஹைம் மேலே புள்ளி வச்சிடணும். எழுதும்போது இதெல்லாம் நீங்கள் கவனித்து எழுதணும். புள்ளி வைக்காமல் எழுதுனீங்கன்னா அது மதி மரியாதை குறைவான சொல்லாயிடும். ஆப் கோன் ஹைம், நீங்கள் யார்? Who are you. இங்கிலீஷில் சொன்னால் are you தான் வரும். தமிழில் நீங்கள் வாங்க போங்க சொல்வோம். ஹிந்திலையும் அது மாதிரி ஹைம் ரெஸ்பெக்ட் வேர்டு போட்டுறணும். எழுதி பாருங்கள், நோட்டில் சத்தமாக படித்து பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். ஓகே, நெக்ஸ்ட் போகலாமா? மைம் காமராஜ் ஹூம், நான் வந்து காமராஜ். மைம் காமராஜ் ஹூம், ஐ ஆம் காமராஜ். ஹூம் போட்டணும். மைம் காமராஜ் ஹூம், நான் காமராஜ். My அபியந்தா ஹூம், மைம் அபியந்தா. அபியந்தானா இன்ஜினியர், அதாவது பொறியாளர். அபியந்தா அப்படின்னா பொறியாளர், இன்ஜினியர்னு சொல்கிறோம்ல. டாக்டர் வக்கீலெல்லாம் அப்படியே வந்துடும். ஆனால் பொறியாளர், டாக்டர் கூட வைத்தியர்னு போடுவாங்க.
அபியந்தா அப்படின்னா பொறியாளர், engineer. I am an engineer. Hum கர்மச்சாரி ஹைம். ஹம் கர்மச்சாரி ஹைம், நாங்கள் பணியாளர்கள். We are workers. நம்ம ஒரு ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா கர்மச்சாரி அப்படின்னு சொல்லிக்கணும். ஹம் கர்மச்சாரி ஹைம், we are workers. Hum Babu R Gopu ஹைம். Hum Babu R Gopu ஹைம், நாங்கள் பாபு மற்றும் கோபு. இந்த அண்ட் அவருக்கு என்ன அர்த்தம்? மற்றும். We are Babu and Gopu, இந்த அண்ட் வந்துடும். We are Babu and Gopu. இது எல்லாமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் தான் இருக்குது, அது பார்த்துக்கோங்க. அப்புறம் யஹ் கோன் ஹை, யஹ் கோன் ஹை, வாஹ் கோன் ஹை, அவன் யார்? Who is he, who is she? வ அமிதா ஹை, வ அமிதா ஹை, வ அவள் அமிதா, she is Amita. Okay, சரி. அடுத்தது யஹ் கோன் ஹை, யஹ் கோன் ஹை, இவன் யார்? Who is he? யஹ் நரேந்திர ஹை, யஹ் நரேந்திரன் ஹை, இவன் நரேந்திரன், he is Narendran. யஹ் படை ஹை, யஹ் படை, படையினா கார்பெண்டர், தச்சன். இவன் தச்சன், படை ஹை, he is a carpenter, இவன் தச்சன். வே கொன் ஹைம், அவர்கள் யார்? வஹோட ப்ளூரல் வே. வஹ் வந்து அவன், அவள், அது. வே வந்து அவர்கள், அவைகள் எல்லாம் வரும்போது வே. வே கொன் ஹைம், ஹைம் புள்ளி வந்துச்சு பார்த்தீங்களா? வே கொன் ஹைம், அவர்கள் யார்? Who are they? தே வரும்போது இந்த தே வந்துடும். சிவானி, அமிர்தா ஆர் மீனா ஹை, அவங்கெல்லாம் யார் யார்? வே சிவானி, அமிர்தா ஆர் மீனா ஹை, அவர்கள் சிவானி, அமிர்தா மற்றும் மீனா ஆவார்கள். They are Shivani, Amrita or Meena. கியா வே திலக் ஹைம், கியா வே திலக், திலக் இங்கே வேன்னு சொல்கிறது வந்து திலகர், அவர் சொல்கிறாங்க. என்ன அவர் திலகரா? Is he Tilak? அவர் திலகரா? ம் அவர் திலகரா அப்படின்னு கேட்குறாங்க. Is he திலகர் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நஹீம் வே திலகர் நஹி ஹை. இப்போ நஹீம் போட்டால் இடத்துல வந்துடும். இல்லை, அவர் திலகர் இல்லை.
நஹீம் வ திலகர் நஹி high. No, he is not Tilak. அவர் திலகர் இல்லை. அப்புறம் சிதம்பரம் பிள்ளைகள். அவர் யார்? சிதம்பரம் பிள்ளை. அவர் வே சிதம்பரம் பிள்ளைகை. அவர் சிதம்பரம் பிள்ளை. சிதம்பரம் பிள்ளை தெரியுமா? வஉசி சிதம்பரம் பிள்ளை, செக்கெடுத்த சிதம்பரனார். ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் அவங்கெல்லாம், திலகர் அவங்கெல்லாம். வே சிதம்பரம் பிள்ளை ஹை. அவர் சிதம்பரம் பிள்ளை. He Chidambaram Pillai. கியா ஏ வே ஃபல் ஹை? கியா வே ஃபல் ஹை? என்ன அவை பழங்களா? இந்த வே வந்து அவைகள், அவர்கள் எல்லாத்துக்கும் வே தான். என்ன அவை பழங்களா? Are they fruits? App cone high? App cone high? தாங்கள் யார்? Who are you? Hum Gomti और மதுமதி ஹை. ஹம் கோமதி और மதுமதி ஹை. நாங்கள் கோமதி மற்றும் மதுமதி. We are Gomati and Madhumati हैं. क्या आप अध्यापक हैं? क्या आप अध्यापक हैं? என்ன தாங்கள் ஆசிரியரா? Are you a teacher? அத்தியாபக் அப்படின்னா டீச்சரா, என்ன நீங்கள் டீச்சரா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, இன்னைக்கு இந்த பாடம் போதும். நல்லா ஒரு நோட் எடுத்து இது எல்லாம் பார்த்து நல்லா எழுதி சத்தமாக படித்து பாருங்கள். உங்களுக்கு பேசுகிறதுக்கு, எழுதுறதுக்கு, படிக்கிறதுக்கு எல்லாமே நல்லா தெரியும். இந்த சேனல், என்னோட இந்த சேனல் anbudan lkn subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் வந்து ரொம்பவும் நல்லா படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். Until that, bye.